தரங்கம்பாடி அடுத்து சங்கரன் பந்தல் கடை வீதியில் செம்பனார்கோவில் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட சங்கரன் பந்தல் கடை வீதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற முன்னாள் உறுப்பினருமான எஸ்.பவுன்ராஜ் அறிவுறுத்தலின்படி தெற்கு ஒன்றிய செயலாளர் வி.ஜி.கண்ணன் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. சங்கரன் பந்தல் பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலில் குளிர்பானங்கள் மற்றும் மோர், பழச்சாறுகள் பொதுமக்கள் மற்றும் பேருந்து பயணிகளுக்கு வழங்கினர்.
வேற என்ன வேணும்னு நினைக்கிறீங்க? மோரை தான் கொடுப்போம் ஐயா, வேற என்ன கொடுப்போம்?
பானையில் கொஞ்சம் வைங்க.
அந்த பக்கம் போப்பா.
கூல்ட்ரிங்க் சரியா விட்டே தம்பி, அந்தாண்ட பாப்பா. பின்னாடி பின்னாடி போப்பா, பின்னாடி போ. பின்னாடி.